அந்த குடம்லாம் கொஞ்சம் ஓர வைங்கம்மா, குடம்லாம் கொஞ்சம் ஓர வைங்க. சுத்தி வருவாங்க. திருச்சிற்றம்பலம் எல்லாம் கையெடுத்து நமஸ்காரம் பண்ணிக்கோ. திருச்சிற்றம்பலம் போற்றி போற்றி. அந்த பழனி மாமலையில் உங்களை பாட வேண்டும் அம்மா. ஆடினாலும் அம்மா உனது
குடிக்கின்ற நீர் நுல குளம் தூர்த்தேனோ அரிச்சந்திரா. ஏழைகள் வயிறு எரிய செய்தேனோ அரிச்சந்திரா. இறப்போருக்கு பிச்சை இல்லை என்றனோ அரிச்சந்திரா. உயிர் கொலை செய்பவருக்கு உபாரம் சொன்னேனோ பொது மண்டபத்தை போய் அடைத்தேனோ அரிச்சந்திரா. ஆசை காட்டி மோசம் செய்தேனோ அரிச்சந்திரா. அன்புடையருக்கு துன்பம் செய்தேனோ அரிச்சந்திரா. வேலையிட்டு கூலி குறைத்தேனோ அரிச்சந்திரா. வெயிலுக்கு உதங்க மிருசம் அளித்தேனோ அரிச்சந்திரா. பகை கொண்டு அயிலோர் பயிர் அளித்தேனோ அரிச்சந்திரா. கோல் சொல்லி குடும்பம் குலைத்தேனோ அரிச்சந்திரா. கலங்கி ஒளிந்தவரை காட்டி கொடுத்தேனோ அரிச்சந்திரா. கற்றவர் தம்மை கடுகடுத்தேனோ அரிச்சந்திரா. கன்றுக்கு பால் ஊட்டாத கட்டி வைத்தேனோ அரிச்சந்திரா. குருவை வணங்க கூசி நின்றேனோ அரிச்சந்திரா. உன் கடன் வந்து சேர்ந்ததம்மா. காளியே கதவத்தர அரிச்சந்திரா வழியை விடு. கை கட்டாரு கால் கட்டாரு முன்ன வந்து சபத்தை முன்னோக்கி திருப்பிங்கயா. நான் எப்படி மொத்தமா போட்டிருக்கேன் ஐயா.
போட்டாச்சு.
கோயில் தச்சுனா ஒரு உங்களுக்கு கோயில் ஐப்பா கால் கட்டாரு.
கால் கட்ட
வெற்றி.
சில்லறை வேணும் வைங்க.
சில்லறை என்ன போடுங்க.
ஏ வை வை, வை வை, போதும், வை வை வை.
கையில இருக்கிறத போடுங்க.
பரவாயில்ல, இருக்கட்டும்.
அண்ணா, அவர் முன்னாடி முன்னாடி
முன்னாடி போயிடுங்க.
பால் கொள் வெண்ணிற்றாய் மங்கை தாயினும் அறியா நீதியே செல்வ திருப்பரத்துறையில் நிறைமலர் குரத்து மேவிய சீர் ஆதியே அடியேன் ஆதரி தலைத்தாள் அதுந்துவோ என்று அருளாயோ அம்மா. உனது திருப்புகழை பாடினாலும் அந்த பழனி மாமலையில் உனது திருப்புகழை பாட வேண்டும் அம்மா. ஆடினாலும் அந்த கங்கா நதியில் நீராட வேண்டும். ஒப்பில்லாமணியே அன்பின் விளைந்த ஆராவமுதே பொய்மையே பெருக்கி பொழுதனை சுருக்கும் புழுத்தலை புனையனை தனக்கு செம்மையே ஆய சிவபதம் அளித்த செல்வமே சிவபெருமானே இம்மையே உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கே எழுந்தருள்வது இனியே.
தட்டு. ஓ, இப்படி தட்டு.
செழுத்தமல திருவண சேவடி சேர்ந்து அமைந்த பழுத்த மனத்தடியாருடன் பொய்னர் யான் பாவியேன் புழுக்கனுடை புல்குரம்பை பொல்லா கல்வி நாணமெல்லாம் அறப்பவனே பொங்கு கங்கை சடை செடுப்பவனே உன் திருவருளால் என் பிறவியை வேறு அறுப்பவனே.
ஓ, புடி, கை மேல புடி. மேல புடியா? ஆ.
நனைகிற போய் தண்ணி ஊத்து.
ஓ, தட்டு புடி.
உங்க மேல இல்லப்பா, அவர் மேல.
அந்த அம்மா தட்டு. ஆ ஆ.
அந்த தில்லை நடராஜர் சன்னதியில் நீங்கள் ஒரு மோட்சத்தை அடைய வேண்டும் அம்மா. கழுதையாக பிறந்தாலும் கை கொண்ட சகனம் என்பார். நீங்கள் ஒரு காக்கையாக பிறந்தாலும் அந்த சனேஸ்வரனுக்கு வாகனம் என்பார். இப்பேற்பட்ட பிறவியெல்லாம் விட்டு விட்டு இந்த மானிட.